தனுசு ராசிக்கு தற்சமயம் 7இல் இருக்கக்கூடிய குரு 8ல் மறையது ஒரு விஷயம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல இருக்கார் அப்படிங்கிறத விட அவர் பார்க்கின்ற வீடுகளுக்கு தான் பலம் அதிகம். அந்த வகையில் தனுசு ராசியுடைய 12ஆம் வீடு, 2ஆம் வீடு, 4ஆம் வீடு, இந்த 3 வீடுகளை குரு பகவான் பார்க்கிறார். 12, 2, 4. 12ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவானால் என்னென்ன லாபம்? 12 அப்படிங்கிற வீடு தாம்பத்தியம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பு, திருமணம், வேலை தொடர்பு எல்லாமே. 12 அப்படிங்கிறது நிம்மதியான உறக்கம். 12 அப்படிங்கிறது கனவுகள். 12 அப்படிங்கிறது விரயம். இது எல்லாம் இந்த வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவானால் நல்ல உறக்கம், நிம்மதியான தூக்கம் யாருக்கு இருக்கும்? யாருக்கு வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லையோ அவங்க நிம்மதியாக இருப்பாங்க. அப்போ 12ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவானால் நல்ல தூக்கம் இந்த அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 3 வரைக்கும் தனுசு ராசிக்கு இருக்கும்.